வணக்கம். இந்த வீடியோவில் 1000 ரூபாய் இலவச சலுகை பெறுவதற்கு 15-8-2024 கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலவச சலுகை என்பது யாருக்கு கிடைக்கும், இதற்கான விதிமுறைகள் என்ன என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் 2024 சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜியோ ஃப்ரீடம் ஆஃபர் 2024 என்கிற புதிய சலுகையை அறிவித்திருக்கிறது. இந்த சலுகையின் கீழ் ஜியோ நிறுவனத்தின் ஏர் ஃபைபர் சேவையின் கீழ் சேரக்கூடிய புதிய வாடிக்கையாளர்களுக்கு 30% கட்டண தள்ளுபடி கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜியோ அதனுடைய ஜியோ ஏர் ஃபைபர் திட்டங்களில் புதிய இலவச சலுகையை அறிவித்திருக்கிறது. அதன்படி ஜியோ ஏர் ஃபைபர் பிராட்பேண்ட் இணைப்பை பெறுவோருக்கு 30% தள்ளுபடியை ஜியோ வழங்குகிறது. இதன் மூலமாக 1000 ரூபாய் கட்டண சலுகையை வாடிக்கையாளர்களுக்கு ஜியோ நிறுவனம் வழங்குகிறது. ஆனால் இந்த சலுகை புதிய பயனர்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். நீங்கள் ஏற்கனவே இருக்கும் ஜியோ ஏர் ஃபைபர் பயனராக இருந்து புதிய திட்டத்தை வாங்கினால் அல்லது வேறொரு திட்டத்தை மேம்படுத்தினால் நீங்கள் இந்த ஆஃபருக்கு தகுதி பெற மாட்டீர்கள். ஜியோ வழங்கும் 30% தள்ளுபடி ரூபாய் 1000 இன்ஸ்டாலேஷன் கட்டணத்தை தள்ளுபடி செய்வதாகும். மேலும் இது புதிய பயனர்களுக்கு மட்டுமே பொருந்தும். நீங்கள் இப்போது ஜியோ ஏர் ஃபைபர் சேவைக்கு முன்பதிவு செய்திருக்கிறீர்கள் என்றால் இன்னும் உங்களுக்கு பிராட்பேண்ட் இணைப்பு இன்ஸ்டாலேஷன் செய்யப்படவில்லை என்றால் நீங்கள் இந்த சலுகையை பெறலாம். இலவச சலுகை என்பது குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும் என ஜியோ நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஜியோ ஏர் ஃபைபர் சேவையின் கீழ் கிடைக்கக்கூடிய ஸ்டாண்டர்டு 3 மாத திட்டத்தின் விலை ரூபாய் 2121 ஆகும். மேலும் இதற்கான நிறுவல் கட்டணம் இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் ரூபாய் 1000 ஆகும். மொத்தமாக எந்த சலுகையும் இல்லாமல் ரூபாய் 3121 செலவாகும். ஆனால் ஜியோ ஃப்ரீடம் ஆஃபரின் கீழ் இன்ஸ்டாலேஷன் கட்டணம் தள்ளுபடி செய்யப்படுகிறது. எனவே புதிய வாடிக்கையாளர்கள் ரூபாய் 2121 செலுத்தினால் போதும். இந்த சலுகையின் கீழ் புதிய ஏர் ஃபைபர் பயனர்களுக்கு நிறுவல் கட்டணமான ரூபாய் 1000 தள்ளுபடி செய்யப்படுவதே 30% தள்ளுபடியாக விளம்பரம் செய்யப்படுகிறது.
ஜியோவின் இந்த ஃப்ரீடம் ஆஃபர் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரை மட்டுமே கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஜியோ ஏர்ஃபைபர் கனெக்ஷனை பெற ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்தின் அதிகாரபூர்வ இணையதளத்திற்கு சென்று உங்களுடைய விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் 6000860008 என்ற எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுக்கவும். ஜியோ நிறுவனம் வழங்கக்கூடிய இந்த 1000 ரூபாய் கட்டண சலுகை சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.